Hi dears, welcome to our channel Tamil Sri Voice. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? போன பார்ட்டில் ஹீரோயின் ஃப்ளாஷ்பேக்கை நினச்சி அழுது பயந்துட்டு இருந்தது வரை தானே நம்ம பார்த்தோம். இப்போ அதுக்கப்புறம் என்ன நடந்தது என்னாச்சுன்றது தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் டைம் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேவா? சரி வாங்க இப்போ ட்ராமாக்குள்ளே போகலாம். இப்போ ஹீரோயின் ரொம்ப அவளோட ஃபேமிலியை நினச்சி அழுதுட்டு இருக்கா. அங்கேயே தானே ஹீரோ இருக்கான். ஸோ ஹீரோயினோட அழுகு சத்தம் கேட்டு வந்துட்டான். ஹே தக்காளி, நீ இங்கே என்ன பண்ணுற, எதுக்கு இங்கே வந்தேன்னு கேட்குறான் ஹீரோ. நான் ஒன்றும் உன்னை பார்க்கவோ இல்லை உன்னை பின்தொடர்ந்தோ வரல, நான் இங்கே எனக்கு தேவையான பொருள் வாங்க தான் வந்தேன்னு சொல்லிட்டு ரொம்ப அழுகிறா ஹீரோயின். சரி சரி எதுக்கு இப்போ அழுகிற, அழுகாதன்னு சொல்லிட்டு ஹீரோயினோட கண்ணை ஹீரோ வந்து தொடச்சி விடுறான். நான் எதுக்கு அழணும், நான் ஒன்றும் அழுகலையே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து ஓடிடுறா. அப்புறம் என்ன உனக்கு மட்டும் தனியாக கண்ணுக்குள்ளே மழை பெய்யுதா அப்படின்னு கேட்டுட்டே ஹீரோ ஹீரோயின் பின்னாடியே போயிடுறான். இப்போ ரூமில் காட்டுறாங்க, ரெண்டு பேரும் தூங்குறதுக்கு பெட்லாம் போட்டுட்டு படுத்தாச்சு. அப்போ மெதுவாக ஹீரோ கேட்குறான், ஆமாம் நீ நிஜமாக என்னை பின்தொடர்ந்து வரலல்ல, யதார்த்தமாக தானே வந்த அப்படின்னு கேட்குறான் ஹீரோ. ஆமாம் ஆமாம் உன்னை பின்தொடர்ந்து வர்றது தான் எனக்கு வேலையாக்கும், நீ இங்கே வருவேன்னு என்கிட்ட சொல்லிட்டே வந்த, சத்தியமாக நீ இங்கே வருவேன்னு தெரிஞ்சால் நான் இந்த பக்கமே எட்டி பார்த்துருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறா ஹீரோயின். அப்படியா, அப்போ சரி, ஆமாம் நீ இந்த ஜூன் அம்மா கிட்ட என்ன சொல்லிட்டு வந்த அப்படின்னு கேட்குறான் ஹீரோ. இந்த ஜூன் யாருன்னா கிசான் தலைவி இருக்காங்கல்ல, அவங்க அவங்க நேம் தான் ஜூன். சொல்லு என்ன சொல்லிட்டு வந்த நீ, அவங்க கிட்ட உன்னோட ஃபேமிலியை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு தானே வந்த அப்படின்னு ஹீரோ கேட்டதும் ஹீரோயின் தூங்குற மாதிரி நடிக்கிறா. வெறுப்பேத்ராலே அப்படின்னு ஹீரோ காண்டாகிறான். சரி நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், நீ எதுக்கு அந்த வீட்டுக்கு போன அப்படின்னு ஹீரோயின் கேட்டதும் ஹீரோ தூங்குற மாதிரி நடிக்கிறான். சொல்ல மாட்டியாடா அப்படின்னு ஹீரோயின் சவுண்டு கொடுத்ததும் அது அது வந்து தண்ணி தாகமாக இருந்துச்சு, அதான் தண்ணி குடிக்கலான்னு அங்கே போனேன், பட் பட் அங்கே ஒரு பள்ளி கரப்பம் கூட இல்லை அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஆமாம் நீ எதுக்கு அங்கே இருந்து அழுதுட்டு இருந்த அப்படின்னு ஹீரோ கேட்டதும் ஐயோ ரொம்ப தூக்கம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் திரும்பி படுத்துக்கிறா. கிப்பி மண்டைக்கு திமிர பத்தியா, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறாள பாரு அப்படின்னு ஹீரோ சொன்னதும் வாய் மூடிட்டு தூங்குடா அப்படின்னு தலகாணியை தூக்கி வீசுறா ஹீரோயின். இப்படி இவங்க ரெண்டு பேரும் செல்லாமல் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்படியே மார்னிங் ஆயிடுச்சு. ஒரு ஆள் ஒரு தள்ளு வண்டியை இழுக்க முடியாமல் இழுத்துட்டு வரதை காட்டுறாங்க. அந்த வண்டி தளபதி பார்க்கோட இடத்துக்கு தான் போகுது. அந்த வண்டிக்கு கீழே தான் நம்ம ஹீரோ பள்ளி மாதிரி ஓட்டிட்டு இருக்கான். வண்டி கொண்டுட்டு வந்த ஆள் தளபதி பார்க்கிட்ட போயிட்டு பேசிட்டு இருக்காரு. அப்போதான் ஹீரோ பார்க்குறான், அந்த தளபதி கையில தான் அந்த இரும்பு யானை பொம்மையும் இருக்கு. ஆமா நீ பாத்தியா அவங்க ரெண்டு பேரையும் எங்க இருக்காங்க அப்படின்னு தளபதி கேட்குறாரு. ஆமா ஐயா நான் அவங்கள பார்த்தேன், அவங்க ரெண்டு பேரும் இந்த இடத்துல தான் இருக்காங்க, நான் அவங்களுக்கு முடிவு கட்டா ஆட்கள்லாம் பார்த்துட்டேன், பல்லாக்கில் தூக்கிட்டு வர்ற மாதிரி வந்து வந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாரு அந்த ஆளு. உடனே தளபதியும் நம்மட்டு சிரிப்போட, நீ எப்பவும் ரெடியாக தான் இருக்க போல, அப்படித்தானே, நல்லதுதான், சீக்கிரமா என்னோட வீட்டில் ஒரு பொண்ணுக்கு சிலை வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு தளபதி. இதை எல்லாத்தையும் ஹீரோ ஒட்டு கேட்டுட்டு ஐயோ கடவுளே அவங்க எப்படி மாட்டுனாங்க ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லி புலம்பிட்டே போறான் ஹீரோ.
இப்போ அரசரை காட்டுறாங்க. அவர் எல்லா தலைவரையும் கூப்பிட்டு வச்சு மீட்டிங் போட்டுட்டு இருக்காரு. அப்போ ஒரு கதை சொல்கிறாரு. அதுக்கு எல்லா தலைவரும் ரியாக்ட் பண்ணுறாங்க. பட் அதில் ஒருத்தர் மட்டும் அதெல்லாம் கண்டுக்காத மாதிரி கடுப்பில் உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ அரசர் என்ன நான் சொல்கிறது சரிதானே அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு. ஆமாம் ஆமாம் நீயும் உன் மூஞ்சியும் அப்படின்ற மாதிரியே ரியாக்ட் பண்ணிக்கிட்டு காப்பி குடிக்கிறாரு தலைவர். அப்போது அங்கே குட்டி இளவரசர் அவரோட நாய்க்குட்டியை தேடி அங்கே வந்துடுறாரு. அரசர் ஒரு முறை முறைச்சதும் குட்டி இளவரசர் அரசரை பார்த்து பயந்து மிரள்றாரு. அப்போ ஒரு ஆள் அந்த நாய்க்குட்டியை கையில் வச்சுக்கிட்டு, இளவரசே நீங்கள் இங்கெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அரசே மன்னிச்சிடுங்க அரசே மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி பேபி பிரின்ஸை அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாரு. இங்கே அரசர் முறைக்கிறதையும் அங்கே பேபி பிரின்ஸ் பயந்து மிரள்றதையும் அங்கே இருந்த தலைவர்கள்லாம் நோட் பண்ணுறாங்க. அப்படியே அங்கே கட் பண்ணி இங்கே நம்ம ஹீரோயின் ஹீரோயினை காட்டுறாங்க. ஐயோ அந்த அரக்கிக்கிட்ட இருந்து தப்பிக்கலான்னு பார்த்தா அந்த தவக்கலை தளபதி கிட்ட இருந்து அந்த பொருளை ஆட்டையை போட முடியாது போலயே அப்படின்னு புலம்பிட்டே ஒரு கடைக்குள்ளே வரான் ஹீரோ. அங்கே தான் நம்ம ஹீரோயினும் அவளுக்கு தேவையான பொருள் வாங்கிட்டு இருக்கா. ஹீரோ இருக்கிறதையும் ஹீரோயின் கவனிக்கிறா. ஐயா அரசர் எப்போ வெளியே வருவார்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. அது எப்படிமா அரசர் எப்பவும் வெளியே வருவார், அவரெல்லாம் வெளியே வர மாட்டாருமா அப்படின்னு கடைக்காரர் சொல்கிறாரு. அப்போ அங்கே மழை பெய்யுது. ஐயோ இந்த மழை வேற அப்படின்னு சொல்லிட்டு வெளியே இருக்கிற பொருளெல்லாம் எடுக்க போயிடுறாரு கடைக்காரர். ஹீரோ மேக்னெட்னு தெரியாமல் சும்மா ஒரு இரும்பு மேலே தூக்கி வைக்கிறான். அது கம்போட்ட மாதிரி தான் ஒட்டிரும்ல, அந்த மாதிரி ஒட்டிக்கிச்சு. அடடே இது என்ன அதிசயம் அப்படின்னு அதை வியப்பா பார்க்குறான் ஹீரோ. அதுதான் மேக்னெட், காந்த விசை, இதை இரும்புல ஒட்டுனா பலமாக ஒட்டிக்கும் அப்படின்னு அதை பற்றி ஹீரோக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறா ஹீரோயின். ஓ அப்படியா, எந்த பொருள் இரும்பா இருந்தாலும் அதில் ஒட்டிக்குமா, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சரி இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ஹீரோ கேட்டதும், எனக்கு டான்ஸ் தான் ஆட தெரியாது, மற்றபடி நான் டேலண்டட் கேர்ள்டா டால்டா, எனக்கு அறிவு புத்தி நிறையவே இருக்கு, நான் ஒரு பொம்பளை அப்துல் கலாம்டா டுபுக்கு அப்படின்னு ஹீரோயின் பேசிட்டு இருக்கும்போது கடைக்காரர் மலையில நனைஞ்ச இரும்பு பொருளை உள்ள தூக்கிட்டு ஓடுறாரு. அதை ஹீரோயின் பார்த்துட்டு அச்சச்சோ இந்த பொருள் எல்லாமே மலையில நனைஞ்சு போயிடுச்சு, இரும்புல தண்ணி பட்டுச்சுன்னா அது சீக்கிரமா துரு பிடிச்சிரும் அப்படின்னு ஹீரோ கிட்ட சொல்லிட்டு கிளம்புறா. ஹே ஹே போகாத, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு கேட்குறான் ஹீரோ. இப்போ அங்கே கட் பண்ணி ரெண்டு பேரும் அவங்க ரூமில் இருக்கிறத காட்டுறாங்க. ஹீரோ ஒரு வரைபடத்தை ஹீரோயின் கிட்ட கொடுத்து இந்த மாதிரி எனக்கு ஒரு பொருள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். ஹீரோ அந்த இரும்பு சிலையை எடுக்க பிளான் பண்ணிட்டான் போல, அதுக்காக தான் ஹீரோயின் கிட்ட ஹெல்ப் கேட்குறான். ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்கு அதை ரெடி பண்ணி கூட அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான் ஹீரோ. அதெல்லாம் முடியாதுப்பா, உனக்கு ஹெல்ப் பண்ணுறதால எனக்கு எதுவுமே கிடைக்காதே அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு படுத்துடுறா. நீ மட்டும் எனக்கு உதவி பண்ணுனா நான் உனக்கு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுவேன்னு சொல்கிறான் ஹீரோ. அதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை ராஜா, அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு ஹீரோயின் சலிப்பாக சொல்கிறா. சரி அப்போ நீ என்ன கேட்டாலும் நான் தரேன், ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணு அப்படின்னு ஹீரோ சொன்னதும் அப்படியா என்ன தருவ அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக கேட்குறா ஹீரோயின். இப்போ மேடம் ஹீரோ சொன்ன வேலையை செய்யறதுக்காக வேலையில இறங்கிட்டா. ஹீரோ கேட்ட மாதிரியே மேக்னெட் அம்பு செஞ்சிருக்கா போல. அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட தலையில் ஆப்பிளை வச்சு அதை டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோயின் நம்ம ஆப்பிளை நோக்கி ஏம் பண்ணணும் அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோ அவனோட ஏடாகுடமான இடத்துல கையை வச்சு மறைச்சிக்கிறான். அம்மாடி அம்ப ஆப்பிளை பார்த்து விடுமா, என்னோட புத்திர பாக்கியத்தில் அம்ப விட்டுறாத அப்படின்னு ஹீரோ சொன்னதும் ஹீரோயின் இவன் வேற வெங்காயம்னு சொல்லிட்டு அம்ப விடுறா. இப்படி அவங்க ரெண்டு பேரும் இங்கே ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இங்கே கட் பண்ணி இங்கே இந்த குட்டி பாப்பாவோட அப்பாவை கட்டுறாங்க.
இவர் எங்கே போனார், வெளியே போக வேணாம்னு சொன்னாலும் கேட்க மாட்டாரு அப்படின்னு ஹீரோவோட அப்பாவை நினச்சி புலம்பிட்டே வந்துட்டு இருக்கும்போது ஹீரோவோட அப்பா கரெக்டாக வந்துடுறாரு. அவர் நிறைய விறகுலாம் கொண்டு வந்திருக்காரு. அதை பார்த்ததும் ஐயோ ஐயோ ஐயா ஐயா நீங்கள் ஏன் இதெல்லாம் கொண்டு வரீங்க, நீங்கள் ஏன் இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாரு. வீட்டில் நான் சும்மா தானே இருக்கேன், அதான் விறகு கொண்டு வந்தேன் அப்படின்னு ஹீரோவோட அப்பா சொன்னதும் சரி சரி வாங்க ஐயா சாப்பிடலான்னு சொல்லிட்டு அண்டு வாங்க வாங்க ரெண்டு பேரும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் கூப்பிடுறாரு. அண்டுனா அந்த குட்டி பாப்பா, அவ பேர் தான் அண்டு. ஆண்டுவோ அண்டுவோ மாங்கே அப்படின்னா ஹீரோவோட அண்ணனோட பேரு, நான் ஸ்டார்டிங்ல சொல்லியிருப்பேன். அப்போ ஹீரோவோட அண்ணன் வந்து ஆண்டு இங்கே இல்லையே, அப்பா கிட்ட சமையல் கட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு தானே வந்தா அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, சாப்பிட்ற நேரத்துல சோத்தை தவிர அந்த முதவி எதையும் யோசிக்க மாட்டாளே, அந்த சோத்து முட்டை எங்க போய் தொலைஞ்சா அப்படின்னு யோசிக்கிறாரு அந்த குட்டி பொண்ணோட அப்பா. அப்போதான் அங்க பாப்பா ஹான்யாங் பத்தி எப்போ எப்பவும் பேசிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறதா அவர் யோசிக்கிறாரு. ஐயோ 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 ஆண்டு ஆண்டுன்னு கத்திட்டே ஓடுறாரு. அவர் அங்க போகவும் கரெக்டா அங்கிருந்து ஒரு படகு கிளம்புது. அடியே ஆண்டு எங்கடி போன, படகுக்குள்ள இருக்கியாடி அப்படின்னு அவர் கேட்டதும் பாப்பா கியூட்டா வெளியே எட்டி பாக்குறா. அடியே குள்ள பிசாசை எங்க என்னடி பண்ற, வெளியே வாடி அப்படின்னு கூப்பிடுறாரு. அப்பா நான் என் புருஷன் நோக்குடுவ பார்க்க போறேன், என்னை தடுக்காதீங்க, என் செல்லத்தை நான் பார்க்கணும், என்னை மன்னிச்சிடுங்க பாய் அப்பா அப்படின்னு சொல்றா. என்னது பாயா, இருடி இந்தா வாரேன் உள்ள கழுத அப்படின்னு சொல்லிட்டு அவரும் தண்ணிக்குள்ள குதிச்சு நீந்தி படகு கிட்ட போறாரு. அப்புறம் அங்கே இருந்தவங்க அவரை தூக்கி மேலே விடுறாங்க. இவங்க பண்ற கூத்தை ஹீரோவோட அப்பாவும் அண்ணனும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பொண்ணு இவங்க ரெண்டு பேரையும் ஒளிஞ்சு நின்று வாட்ச் பண்றா. அதை ஹீரோவோட அண்ணனும் நோட் பண்றாரு. அவருக்கு ஃபீல் ஆகுது போல, யாரோ ஒளிஞ்சு நின்று பாக்குறாங்க அந்த மாதிரி. இப்போ அங்கே கட் பண்ணி இந்த தலைவரை காட்டுறாங்க. அவர்கிட்ட ஒரு ஆள் வந்து தலைவரே அவங்க எங்க பதுங்கி இருக்காங்க அப்படின்னு நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், சொல்லுங்க என்ன செய்யணும்னு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு தலைவர் ஒரு மாதிரியே முழிக்கிறாரு. இப்போ நம்ம வில்லிங்களை காட்டுறாங்க. என்னது நம்ம கிம் மாட்டிக்கிட்டாளா அப்படின்னு தலைவி கிட்ட கேட்குறாங்க அந்த லேடி. ஆமா மாட்டிக்கிட்டாளாம், தளபதி பார்க் தான் என்கிட்ட சொன்னாரு அப்படின்னு தலைவி சொல்றா. ஓ மாட்டிக்கிட்டாளா, இனிமே அவளை தற்கொலை பண்ண வச்சு அவளுக்கு சிலையும் வைப்பாங்க அப்படின்னு சொல்றா அந்த பொண்ணு. ஆமா நீ சொல்றது சரிதான், சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவி அங்கிருந்து போயிடுறா. இப்போ நம்ம ஹீரோயின் ஹீரோயினை காட்டுறாங்க. என்னடா என் பின்னாடியே வர, உனக்கு வேற வேலை வெட்டியே இல்லையா அப்படின்னு கேட்குறா ஹீரோயின். வேலை வெட்டிலாம் இருக்கு, ஆனா அதை விட முக்கியமான வேலை ஒன்று இருக்கு, வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறான் ஹீரோ. அங்க ஒரு மரத்துல ஊஞ்சல் இருக்கிறத ஹீரோயின் பாக்குறா. போ அதுல போய் நில்லு, நான் தள்ளி விடுறேன் அப்படின்னு சொல்றான் ஹீரோ. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு ஹீரோயின் சொன்னதும் நீ வரலன்னா போ நான் போய் ஆடிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அதுக்கு மேலே ஏறி நின்று ஊஞ்சல் ஆடுறான். சரியான குரங்கு, குரங்குக்கு பிறந்த கூமுட்டையா இருக்கானே அப்படின்னு சொல்றா ஹீரோயின். ஆமா ஆமா உனக்கு பொறாம, உன்னால ஆட முடியலல்ல அதான் நீ இப்படி பேசுற அப்படின்னு ஹீரோ சொன்னதும் ஆமா ஆமா எனக்கு பொறாம தான், பொறாம பட்டுட்டாலும் அப்படின்றா ஹீரோயின். அப்போ ஹீரோ ஓடி வந்து நீ வா மேலே ஏறு, நான் உன்னை ஊஞ்சல் ஆடி வி ஊஞ்சல் ஆட்டி விடுறேன் அப்படின்னு ஹீரோ சொல்றான். இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறா ஹீரோயின். ஏன்டி தக்காளி நீ இப்படி பண்ற, எதுக்கு இப்படி இருக்க, உன்னோட ஆசையை வெளியே காட்டாம ஏன் இப்படி அடம் பிடிக்கிற, எதுக்கு இப்படி உள்ளே வச்சுட்டு இருக்க, எதுக்கு இப்படி பிடிவாதமா இருக்க அப்படின்னு ஹீரோ கேட்டதும் வேண்டாம் வேண்டாம் எனக்கு இதெல்லாம் தேவையில்லை, எனக்கு ஆசைன்னு எதுவுமே என் வாழ்க்கையில கிடையாது அப்படின்னு ஹீரோயின் சொன்னதும் சரி விடு தக்காளி எல்லாமே சரியாயிடும், வா அடம் பிடிக்காம வா வந்து உட்காரு அப்படின்னு ஹீரோயினை கூட்டிட்டு போய் ஊஞ்சல உட்கார வைக்கிறான் ஹீரோ. ஹீரோயினுக்கு அவளோட சின்ன வயசு ஞாபகம்லாம் வருது. அவங்க தாத்தா தலை தடவி கொடுக்குற மாதிரி அவளோட ஃபேமிலி கூட சந்தோஷமா இருந்தது அப்படி இப்படின்னு ஹீரோக்கு ஹீரோயினுக்கு ஃபேமிலியில உள்ள எல்லாரும் அவளோட கண்ணுக்கு தெரிகிற மாதிரி அவ வந்து இமேஜின் பண்ணி பார்க்குறா.
அப்புறம் ஹீரோயின் எல்லாத்தையும் நினச்சி பார்த்துட்டே சோகமாக ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கா. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணி ஆட ஆரம்பிச்சிட்றா ஹீரோயின். அப்போ மழை வந்துடுது. மழை வந்துருச்சு, நீ ரூமுக்கு போ அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். சரி நீயும் உன்னோட லவரை பார்க்கணும்னு சொன்னல, போ போய் பாரு அப்படின்னு ஹீரோயின் சொன்னதும் ஆமாம் ஆமாம் போகணும், சரி நான் போகிறேன், நீ சீக்கிரமாக ரூமுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து ஓடிடுறான். அப்புறம் ஹீரோயின் அவளோட ரூமுக்கு போயிட்டா. இங்கே அந்த தளபதி பார்க்க காட்டுறாங்க. அவர் முதிர்ந்த குழந்தை மாதிரி அந்த யானை பொம்மையை கையில் வச்சுட்டு விளையாண்டுட்டு இருக்காரு. அப்போ மழை பெய்யறதை பார்த்துட்டு அடடே இது என்னடா எப்பவும் மழை வருது, வாச்சல நம்ம உள்ளே போயிடுவோம், நீ தண்ணி பட்டா கருத்து போயிடுவல்ல அப்படின்னு சொல்லிட்டே அந்த யானை பொம்மை கிட்ட பேசிக்கிட்டே போயிடுறாரு. அந்நேரம் ஹீரோ அந்த பார்க் இருக்கிற ரூமுக்கு மேலே இருக்கிற ஓட்டை உடைக்கிறான். அந்த சத்தம் கேட்டுட்டு யாரடா அது ஓட்டை உடைக்கிறது அப்படின்னு கத்திட்டே வெளியே வந்து யார் அங்கே எவனோ ஒருத்தன் ஓட்டை உடைக்கிறான் அங்கே போய் பாருங்கடா அப்படின்னு உத்தரவு போடுறாரு இப்போ தளபதி பார்க்கு. அடிக்கிற மலைச்சாரெல்லாம் யானை பொம்மை மேலெல்லாம் தண்ணி படுது. அச்சச்சோ நனைஞ்சிட்டியாடா செல்லம், இப்போ நான் என்ன பண்ணுவேன் இப்போ நான் என்ன பண்ணுவேன்னு கத்திட்டு இருக்காரு பார்க்கு. ஹீரோ இன்னொரு வீட்டுக்கு மேலே ஏறி நின்றுட்டு இந்த தளபதி கையில் இருக்கிற பொம்மையை எடுக்க வில்லம்போட ரெடியாக நின்றுட்டு இருக்கான். அப்புறம் என்ன, குழந்தை கையில இருந்த பொம்மையை பிடுங்கிட்டு ஹீரோ ஒரே ஓட்டம். அங்கே இருந்தவங்க ஹீரோவை துரத்தி வராங்க. பட் ஹீரோ அவங்களுக்கு டிமிக்கி கொடுத்துட்டு இப்போ ஒரு வீட்டோட ஓட்டு மேலே உட்காந்துருந்து அந்த தளபதி பொம்மை பொம்மைன்னு அழுகிறத பார்த்து சிரிச்சிட்டு இருக்கான். அப்போ அந்த வீட்டுக்கு கீழே ஹீரோயின் வரதை ஹீரோ பார்க்குறான். இவளா, இவ இங்கே என்ன பண்ணுறா அப்படின்னு ஹீரோ பார்த்துட்டு இருக்கான். அந்த ஹீரோயின் அன்னைக்கு ஒரு நாள் வந்தால அந்த வீட்டுக்கு தான் வரா. இதான் அவளோட வீடாக இருந்திருக்கும் போல. உள்ளே போனதும் ரொம்ப எமோஷ்னல் ஆகிடுறா. அவங்க ஃபேமிலியாக ஹாப்பியாக இருந்த வீடாச்சே, அப்போ ஃபீலிங்காக தானே இருக்கும். அப்போ ஒரு ஆப்பிள் உருண்டு ஹீரோயின் கிட்ட வருது. ஹீரோயின் அதை பார்த்துட்டு மரத்தை பார்த்தா அங்கே நம்ம அரசநாயகன் நிற்கிறாரு. ஹீரோயின் அவரை பார்க்க அவர் ஹீரோயினை பார்த்து சிரிக்க இதை ஹீரோ ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு வயித்தெரிச்சல்ல கோவமா அங்கேருந்து போயிடுறான். அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. நீ விதவைகள் கிராமத்தில் இருக்கிறதுனால தான் நீ இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் போ போட்டுக்கிறியா அப்படின்னு கேட்குறாரு நாயகன். அப்படிலாம் இல்லை, இது என்னோட அம்மாவோட ட்ரெஸ் அதான் அப்படின்னு சொல்கிறா ஹீரோயின். அம்மா நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறா ஹீரோயின். அது வந்து இந்த வீட்டில் இருக்கிறவங்க வரது வர இந்த வீட்டை பார்த்துக்கலாமேன்னு தான் அப்பப்போ வந்துட்டு போவேன், நீயும் இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்கிறாரு நாயகன். அதுக்கு ஹீரோயின் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணாமல் இருக்கா. அப்போ ஃப்ளாஷ்பேக்கில் நாயகனோட அம்மா அப்பா ஹீரோயினை கல்யாணம் பண்ணிக்க சொன்னதாகவும், அதுக்கு ஹீரோயினுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா எனக்கு கல்யாணம் வேணான்னு நாயகன் சொன்னதாகவும், ஹீரோயினை பார்த்ததுக்கப்புறம் இவளை கல்யாணம் பண்ணாமல் இருக்கக்கூடாது, இவ தான் நம்மளோட வாழ்க்கைன்னு முடிவு பண்ணிட்டதாகவும் நாயகன் வந்து இப்போ ஹீரோயின் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்டு ஹீரோயின் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணாமல் அமைதியாக உட்காந்துட்டு இருக்கா. உனக்கு ஓகேன்னா சொல்லு, உனக்கு இந்த வீட்டை தரேன் அப்படின்னு சொல்றாரு நாயகன். இந்த வீட்டை வச்சு நான் என்ன பண்ணுறது, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றா ஹீரோயின். நாயகனுக்கும் ஹீரோயின் மேலே அதிகமாக லவ் இருக்கு போல. ஸோ பொசுக்குன்னு தங்கமே டாம்ஜு அப்படின்னு கூப்பிட்டுறாரு. அதை ஹீரோயின் கேட்டதும் இப்படிலாம் பேசாதீங்க, எனக்கு இதெல்லாம் பிடிக்கல, நான் இப்போ தான் இங்கெல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கேன், அப்புறம் நீங்கள் இப்படி பேசினா பழைய மாதிரி நான் மாறிடுவேன், ஸோ என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிடுறா ஹீரோயின். பாவம் நாயகன் உடனே கண்ணில் தண்ணி விட்டுறாரு. பாவம் அந்த மனுஷனுக்கு ஹீரோயின் மேலே அதிகமாக காதல் இருக்கு போல, அதான் அப்படி பேசினதும் கண்கலங்கிட்டாரு. ஹீரோயின் நாயகன் கவலைப்படுறாருன்றதை புரிஞ்சுக்கிட்டு டாப்பிக்கை சேஞ்ச் பண்ணுறா. பரவாயில்ல, நீங்கள் இந்த வீட்டை ரொம்பவே அழகாகவும் சுத்தமாகவும் வச்சிருக்கீங்க அப்படின்னு பேச்ச மாத்திரா ஹீரோயின். நாயகனும் உன்னோட கல்லான சொல்லால என்னோட கண்ணாடி போன்ற இதயத்தை உடைச்சிட்டியே அப்படின்ற மாதிரி கண்கலங்கிட்டே ஹீரோயினை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காரு. இனிமே நீங்கள் என்னை பற்றி கவலைப்படாதீங்க, இனிமே இந்த வீட்டுக்கு நான் வரமாட்டேன், சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து கிளம்பிடுறா. சரி பார்த்து போன்னு சொல்லிட்டு வழி அனுப்பி வைக்கிறாரு நாயகன். இது எல்லாத்தையும் ஹீரோ ஓட்டுக்கு மேலே இருந்து பார்த்துட்டு தான் இருப்பான் போல. ஆமாம், இவ எதுக்கு இந்த டைம்ல இந்த இடத்துக்கு வந்து இவனை பார்த்துட்டு போறா? இசாங் வீட்டில் இருக்கும்போது அவனை ஒரு ஆளாக கூட மதிக்காம கண்டுக்காம இருந்துட்டு ஹானியாங்களை வந்து அவனை ர ரகசியமாக மீட் பண்ணுறாளே, சரியான கள்ளி இவ, ஏதோ பொருள் வாங்க வந்தேன் பொருள் வாங்க வந்தேன்னு தானே சொன்னா இவ, எம்மாடியோ சரியான பொய்யாங்கன்னிப்பா இவ அப்படின்னு புலம்பிட்டு இருக்கான் ஹீரோ. அந்நேரம் அங்கே அந்த தளபதி பார்க்கோட மருமகளான கிம்மை பல்லாக்கில் தூக்கிட்டு வராங்க. அதை ஹீரோ கவனிச்சதும் மாஸ்க் போட்டு மொத்தமாக மறைச்சிடுறான் முகத்தை. அந்த பல்லாக்குக்குள்ள அந்த கிம்மை கையை வாயை கட்டி போட்டு தூக்கிட்டு வந்துட்டு இருக்கும்போது அந்த கிம் பொண்ணை கண்டுபிடிச்சால ஒரு குண்டை அவன் தலையில அம்பை இறக்குறான் ஹீரோ. கூட வந்தவன் எவனாது அப்படின்னு சத்தம் போட்டதும் ஹீரோ சார் ரொம்ப கேஷுவலாக வராரு. என்ன தைரியம்டா உனக்கு, நீ சாகணும்னு ஆசைப்படுறியா அப்படின்னு பல்லாக்கு தூக்கிட்டு வந்த ஒருத்தன் கேட்குறான். அட்டட்டட்டட்டா என்னடா டைலாக்கா பேசிட்டு இருக்க, வரியா ஒத்தைக்கு ஒத்த மோதி பார்க்கலாம் வரியா சண்டைக்கு வா அப்படின்னு ஹீரோ வந்து கூப்பிடுறான். உடனே எல்லாரும் வாளை எடுத்துட்டு சண்டைக்கு ரெடி ஆயிடுறாங்க. அப்புறம் என்ன அமுக்கு டுமுக்கு அமால் டுமால் தான் அடிதடி சண்டை தான் நடந்துட்டு இருக்கு. அப்படியே எங்க ஹீரோயினை காட்டுறாங்க. அவ தான் நாயகன் கிட்ட சொல்லிட்டால நான் இனிமே இந்த வீட்டுக்கு வர மாட்டேன் அப்படின்னு. ஸோ இந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் எமோஷ்னலாக பார்த்துட்டு இருக்கா. இங்க ஹீரோ எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டு பல்லாக்குல இருக்கிற கிம் பொண்ணை காப்பாத்துறான். நான் தான் நான் தான் உனக்கு என்ன ஞாபகம் இருக்கா, உனக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான் ஹீரோ. ஆமா நீ இங்க என்ன பண்ற, எனக்கு ஒன்றும் ஆகல, ஆனா என்னோட டோல் புக்கு தான் அடிபட்டுருச்சு, இவங்கள மாதிரி ஆளுங்க கூட சண்டை போடும்போது அவனுக்கும் அடிபட்டுருச்சு, இப்போ அவன் எங்க இருக்கான் எப்படி இருக்கானே தெரியல அப்படின்னு சொல்லி ஹீரோவை கட்டி பிடிச்சி அழுகுறா கிம் பொண்ணு. இந்த கிம் யாருன்னா ஸ்டார்டிங்ல நான் போட்ட வீடியோல இருக்கும் தளபதி பார்க்கோட மருமகள் தான் இந்த பொண்ணு, கிம் பொண்ணு. இவளோட ஹஸ்பண்ட் வந்து இறந்து போயிடுவாரு. ஸோ இந்த பொண்ணு வேற ஒருத்தனை லவ் பண்ணியிருப்பாங்க. அதனால அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு அவளை கொல்றதுக்காகத்தான் நிறைய பேர் வந்திருப்பாங்க. அப்போ ஹீரோ வந்து காப்பாற்றி ஹீரோவோட ட்ரெஸ்ஸை கழட்டி கொடுத்துட்டு அந்த பொண்ணோட ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டுட்டு தான் அங்கே போயிருப்பான் விதவைகள் கிராமத்துக்கு. இந்த பொண்ணோட அடையாளத்தில் அந்த பொண்ணு ஹீரோவோட அடையாளத்தில் வேற எங்கேயோ சுற்றிட்டு இருந்திருப்பா. ஆனால் அந்த பொண்ணை கண்டுபிடிச்சிருப்பாங்க. கண்டுபிடிச்சி தூக்கிட்டு வந்து இப்போ கொல்றதுக்காக கூட்டு வந்திருக்காங்க. அதை தான் ஹீரோ ஒட்டு கேட்டுட்டு இந்த பொண்ணை காப்பாற்றணுன்றதுக்காக இங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பான். இப்போ ஹீரோயின் இங்கே ஆளுங்க அடி வாங்கி விழுந்து கிடக்கிறத பார்க்குறா. பார்த்துட்டு இருக்கும்போது ஹீரோ அந்த பொண்ணை சமாதானம் பண்ணுறதையும் பார்த்துட்டு இதுதான் உன்னோட காதலியா அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. ஹீரோயின் பார்க்கறது ஹீரோ பார்த்ததும் அந்த பொண்ணு மேல இருந்து கையை எடுக்கிறான். ஹீரோயின் அவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு நிக்கிறத பார்த்துட்டு பார்க்காத மாதிரியே ஒதுங்கி போறா. ரொம்ப சந்தோஷமா இருக்கான் போல சனி அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டே வந்துட்டு இருக்கும்போது ஹீரோயினுக்கு முன்னாடி அந்த கொலகார தலைவி வரா. அதை ஹீரோயின் பார்த்ததும் ஜர்க் ஆகுறா. எம்மாடி இவளா, இவ எங்க இங்க வரா அப்படின்ட்டு, ஆஹா இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதோ தெரியலையே அப்படின்ட்டு ஹீரோயின் முக்காடு போட்டுட்டு ஓடுறா. ஹீரோயின் ஓடுறத அந்த தலைவி பார்த்துடுறா. யார் இது, அட நம்ம கிம்மா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கிம்மே நில்லு ஓடாதேன்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடி வரா தலைவி. இங்க ஹீரோயின் ஓடி வரா. ஹீரோ அந்த உண்மையான கிம் பொண்ணை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வரும்போது ஹீரோயின் அங்க போகாத அங்க அரக்கி வரா அப்படின்னு சிக்னல் காட்டுறா. இவன் என்ன குரங்கு மாதிரி குதிச்சிட்டு இருக்கா, என்னடி சொல்ற குரங்கு அப்படின்னு பாக்குறான் ஹீரோ. ஹீரோயின் பண்றதை பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு.
எப்படியோ குதிச்சு குதிச்சு அந்த கொலகாரி வரா அப்படின்றத வந்து புரிய வச்சிடுறா ஹீரோக்கு. என்னது அவளா அப்படின்ட்டு ஹீரோ ஷாக் ஆகுறான். அப்புறம் மூணு பேரும் ஓடுறாங்க. ஹீரோ உடனே பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்குள்ளே போயிடலாம் அப்படின்ட்டு அங்கே கதவு திறந்தா அங்கே நாயகன் இருக்காரு. உடனே ஹீரோ அந்த கிம் பொண்ணை அனுப்பி விட்டுட்டு ஐயோ எங்கே போனால் மாட்டிக்கோமோ அப்படின்னு கதறிட்டு நிற்கிறான். இந்த பக்கம் போனா சீவலு, அந்த பக்கம் போனா சதறலு, எங்கே போகிறது அப்படின்னு தெரியாமல் ரெண்டு பேரும் வேந்த வேந்த முழிச்சிட்டு நிற்கிறாங்க. அப்போ அந்த கொலகார தலைவி வந்துடுறா. ஏ எம்மா கிம்மு கிம் நீ தானே கிம்மு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. இவங்க ரெண்டு பேரும் அவளை பார்த்ததும் ஓடி போய் பல்லாக்குக்கு முன்னாடி விழுந்துடுறாங்க. இவ வேற கிம்மு கிம்மு நீ உயிர் எடுத்துருவா போல, நீ எங்கேயாச்சும் ஓடிடு அப்படின்னு ஹீரோயின் கிட்ட சொல்லிட்டு கதறிட்டு இருக்கான் ஹீரோ. அப்போ ஹீரோயின் போ உள்ள போ உள்ள போன்னு சொல்லிட்டு ஹீரோவை பல்லாக்குள்ள அனுப்பி விட்டுட்டு அவளும் உள்ள போயிடுறா. ஆனா அந்த தலைவி விட்டப்பாடு இல்ல, கிம்மு கிம்முன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா. என்ன பண்ணலாம், இவ வேற போக மாட்டுறாளே அப்படின்ட்டு ஹீரோயின் வேக வேகமா ஹீரோவோட ட்ரெஸ்ஸை கலட்டுறா. வெளியே அந்த தளபதி பார்க்கோட ஆளுங்க வந்துட்டாங்க. ஹீரோ அடிச்ச ஆளுங்களெல்லாம் எழுப்பி விட்டுட்டு பல்லாக்குக்கு பக்கத்துல நிக்கிற தலைவி கிட்ட யார் நீ அப்படின்ட்டு வாளுங்கையுமா கேள்வி கேட்குறாங்க. தலைவியும் எவனாச்சும் வாழ வாங்கினா நாம போட்டுருணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் உஷாரா வாளோட ரெடியா நிற்கிறா. வெளியே இவ்வளோ கலவரம் நடந்துட்டு இருக்கு. இங்க ஹீரோவும் ஹீரோயினும் ஜல்சா பண்ணிட்டு இருக்காங்க. அதாங்க ஹீரோவோட ட்ரெஸ்ஸை ஹீரோயினும் ஹீரோயினோட ட்ரெஸ்ஸை ஹீரோவும் சேஞ்ச் பண்ணிக்க போறாங்க. அதுவும் அந்த குட்டி இடத்துக்குள்ள அதை எப்படி மாற்ற முடியும்? ஸோ அவ்வளோதான். இதுக்கப்புறம் என்ன நடந்தது என்னாச்சுன்றதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் டைம் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். டாட்டா.